ஹலோ வீவர்ஸ், ஆகஸ்ட் 19ஆம் தேதி அதிகாலை சரியாக 3:05 மணிக்கு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இதன் பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களானது இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பௌர்ணமி போல வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரப்போகிறதா, இல்லை என்றால் மேலும் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்திருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனைகளே வராமல் நம்மளை நாம பார்த்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்களானது இனி சாதகமாக இருக்க போகிறதா, தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்க போகுதா, இல்லைனா நஷ்டத்தை ஏற்படுத்தி தரப்போகிறதா, ஆரோக்கியமானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்தில் நிலைமையானது சாதகமாக இருக்குமா, நினைச்ச விஷயங்கள் இனி வரப்போகின்ற நாட்களிலாவது நமக்கு கை கொடுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல பௌர்ணமி இரவன்று ஒரே ஒரு தீபத்தை நிலவாசல்ல ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சமானது ஏற்படுங்க. இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், அதே போல எந்த எண்ணெயை கொண்டு எந்த திசையில ஏற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்ப்பதோடு துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/8/2024 திங்கட்கிழமை அன்று தான் பௌர்ணமி திதியானது வரப்போகிறது. இதன் பிறகு 22/8/2024 அன்னைக்கு கடகத்திற்கு புதனுடைய பெயர்ச்சியும் ஆகஸ்ட் 25 சுக்கிரன் கன்னி ராசிக்கும் மாறப்போகிறார். 26/8/2024 அன்னைக்கு மிதுனத்துல செவ்வாயுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. எனவே தான் பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதை வைத்து தான் துலாம் ராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு கலவையான நாட்களாக அமைய போகிறது. சில நேரங்களில் நல்லதும் நடக்கலாம், சில நேரங்களில் கெட்டதுமே கூட பார்த்தீங்கன்னா நடக்கலாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல நமக்கு கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எளிதாகவே தவிர்த்து கொள்ளலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கிரகங்களானது உங்களுக்கு சாதகமான லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா திடீரென்று பண வரவையும் பொருளாதார ஏற்றத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் துலாம் ராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வயதில் மூத்தவர்கள் இல்லைன்னா மூத்த சகோதரர்களுடைய ஆதரவை உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இந்த ஒரு ஆதரவின் மூலமாக பல நல்ல விஷயங்களானது குடும்பங்களில் நடக்க கொடுங்க. சில இக்கட்டமான சூழ்நிலையில அவங்க கொடுக்கக்கூடிய சில முடிவுகளானது உங்களுக்கு சரிவர இருக்க கொடுங்க. இது எல்லாமே அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரக்கூடும். உங்களுடைய சமூக வட்டமானது அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களது தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சியானது மேம்பட ஆரம்பிக்குங்க. பணவரவு அதிகரித்தாலுமே கூட செலவுகளுமே ஓரளவுக்கு ஏற்படும் என்பதால பண விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதாவது பணம் தான் அதிகமாக வருதே, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நமக்கு பண ரீதியாக நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் விருப்பப்பட்ட அனைத்து பொருட்களையுமே வாங்குவது சரியாக இருக்காதுங்க. ஏன்னா திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவுகளானது ஏற்படலாம். ஸோ இப்போதே நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில பணமானது இல்லாமல் இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று யார்கிட்டையாவது கடன் கேட்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஸோ புத்திசாலித்தனமாக பணம் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போது செலவு செஞ்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அவ்வப்போது மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்பமும் தனிமை உணர்வுமே பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குங்க. எல்லாமே நல்லா போயிட்டே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நீங்களே தலையில் தூக்கி போட்டுட்டு இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சில மன குழப்பத்திலேயே இருப்பீங்க. இது நம்ம செய்யறது கரெக்டாக இருக்குமா, நம்ம பண்ணுறது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஓவராக பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்பத்தையும் தூக்கமின்மையையும் கொடுக்குங்க. ஆன்மீக ரீதியான நாட்டமானது அதிகரிக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். ஸோ இனி வருகின்ற நாட்களில் இதெல்லாம் செய்யக்கூடாது, அப்போது நாம் செய்ததற்கு தான் இப்போது நம்ம பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம், இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில அனலைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏற்படுத்திட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு பக்கம் மனக்குழப்பம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் என்ன தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பத்திலையும் இருப்பீங்க. இனி அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தீர்மானத்திலையும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தொழில் ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாத நாட்களாகவே இனி பௌர்ணமிக்கு பிறகு அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அலுவலகத்தில் நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வு, அங்கீகாரம் போன்றவற்றிற்காக காத்து இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. ஸோ பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. பௌர்ணமி அன்று இரவு சரியாக, அதாவது திங்கட்கிழமை இரவு சரியாக 8 மணிக்கு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரியை போட்டு சின்னதாக அகல் விளக்கு வச்சு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த விளக்கோட வெளிச்சம் போல அதே போல் அந்த நேரத்தில் வானத்தில் தெரியக்கூடிய அந்த பிரகாசமான நிலவோட ஒளிக்கு ஈடாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாசலில் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த ஒரு வெளிச்சமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான நன்மைகளையும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியையும் நம்முடைய குடும்பத்தில் ஏற்படுத்துங்க. அதனால தான் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாகவும் ஓரளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய வேலையை முழு கவனத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செய்து வந்தால் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை துலாம் ராசி நேயர்கள் காணலாங்க. அப்போது வேலை பளுவானது கொஞ்சம் அதிகரிப்பது போல தாங்க இருக்கக்கூடும். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தியாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது தொழில் ரீதியாகவும் சரி வருமான ரீதியாகவும் கிடைக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டமாக அமையப்போகிறது. ஏனென்றால் திடீரென்று லாபமும் திடீர் பண வரவும் கைக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. புதிய முயற்சிகளை நீங்க தயங்காமல் தாராளமாக தொடங்கலாங்க. அதுல முன்னேற்றகரமான சூழல் அமைவதோடு லாபமும் கைக்கு சாதகமாக வந்துவிடுங்க. மேலும் தனிப்பட்ட விதத்துல கடந்த சில மாதங்களை விட இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பௌர்ணமிக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை கொடுக்குங்க. அதே சமயம் அறிமுகம் இல்லாத நபர்கள் உங்களுக்கு நன்றாக பழகினாலுமே உங்களுக்கு நெருக்கமானவர்களாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில விதமான சங்கடங்களை நீங்க எதிர்கொள்ளலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து பத்திரமாகவே பழகுங்க. எந்தவித பர்சனல் விஷயத்தையும் அவங்க கிட்ட நம்பி ஷேர் பண்ண வேணாம். பண வரவானது அதிகரிக்கும் பொழுது ஆடம்பரமாக செலவு செய்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில மாட்டிக்கொள்வதை தவிர்த்து விடுங்க. தூக்கம் கெடுங்க. செரிமானம் மற்றும் தொற்று பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு மேம்பட்டாலுமே கூட இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீரென்று உடல் நல குறைபாடு ஏற்படலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. உணவு கட்டுப்பாடு பின்பற்ற வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலைகள்ல இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க. எந்த அளவிற்கு நீங்க பார்த்தீங்கன்னா உணவு விஷயங்கள்ல கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவிற்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் ரீதியாக செலவுகளானது ஏற்படலாம். குடும்பத்தினருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்கள் இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு திடீரென்று ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கு என்பதால் பார்த்தீங்கன்னா பண விஷயங்களில் அஜாக்கிரதை காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து வைங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இல்லைன்னா குடும்பத்தினரால் திடீரென்று செலவுகள் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தைக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் அவ்வளவு சாதகமாக இருக்காது. செப்டம்பர் மாதத்துல மீண்டும் அது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுங்க, ஓரளவுக்கு நல்லதானது நடக்கலாங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. பண வரவு அதிகமாக இருந்தாலும் ஒரு பக்கம் செலவும் இருக்கும் என்பதன் காரணத்தால் பணத்தை கொஞ்சம் பத்திரமாக சேமித்து வைங்க. அதே போல் பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நிலவாசப்படியில் தீபத்தை ஏற்றி வைங்க. அந்த தீப ஒளி போல் இந்த பௌர்ணமி இரவு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் எப்படி ஏற்படுத்துகிறதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சமும் சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் மறக்காம இந்த தீபத்தை ஏற்றி விடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.